Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. சூப்பரான இந்த saree வந்து ஜியோ சாட்டின் sarees. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அழகான சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சில்வர் ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டிங்காக வந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் இருக்குது. Saree வந்து நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இந்த அந்த ஃப்ளவர் டிசைன்லேயே கொஞ்சம் பாருங்கள், அது கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் கொடுத்து இந்த மாதிரி முந்தி கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸு பிளெயினாக வந்து உங்களுக்கு சாட்டின் பார்டரோட உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. சாரியோட length six point three metres இருக்குது. சாரியோட ரேட் வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸ். இதில் வந்து எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே கலர் தான், சேம் கலர் தான் நான் கட்டியிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே சேம் saree தான் நான் கட்டியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கல. சேம் இதே ப்ளவுஸு இதே முந்தி தான் உங்களுக்கு. Saree நல்லா வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக இப்படி ஒட் பாருங்களேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பூனம் ஸ்டஃப் அந்த மாதிரி கெட்ட பிடிக்கும் பார்த்தீங்களா. இது வந்து பூனம் கிடையாது, பட் அந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு. நல்ல அழகான சாட்டின் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல டார்க் ஒரு வெந்தய கலர் சொல்லலாம். வெந்தய கலர் கூட கிடையாது, ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரும் வெந்தய கலரும் சேர்ந்தது. சாட்டினில் இந்த இதுக்கு டார்க்குக்கு இது ஒரு லைட் கலரில் வெந்தய கலர் பா வெந் லைட் கலரில் சாட்டின் பார்டர் வருது. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி டார்க் கலருக்கு உங்களுக்கு சாட்டினில் வந்திருக்க அந்த பார்டர் வந்து இதுக்கு மேட்சாக லைட் கலரில் வந்திருக்கு. இது வந்து சாட்டின் நல்ல லைட் கலர் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஸ்டிஃபாக கட்டுறது பிடிக்காது, அந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் தான் பிடிக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நல்ல ஒரு கிளாத்து. Four eighty rupees. இதே மாதிரி பிளைனாக தான் இருக்கும். இந்த பார்டர் என்ன கலரில் சாட்டின் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி உங்களுக்கு பிளைனாக தான் உங்களுக்கு முந்தி அந்த ப்ளவுஸ் இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. அதே மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா இதே இதில் கொஞ்சம் ஃப்ளாரல் டிசைன் கொஞ்சம் பெருசு பெருசாக கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் லாவெண்டரில் லைட் லாவெண்டர் saree வந்து பாடி ஃபுல்லாக டார்க்னா அதனுடைய பார்டர் வந்து நல்லா லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. லாவெண்டர் கலர் நல்லா அந்த ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக டார்க்காகவே இருக்குது. பார்டர் கலர் மாதிரியே இது வந்து உங்களுக்கு முந்தி பார்டர் என்ன கலரோ அதே கலரில் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீனில் ஒரு லைட்டாக அது பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி இது மாதிரி டார்க்குக்கு லைட் கலரில் உங்களுக்கு சாட்டின் பார்டர் வரும். இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இல்லை நீங்கள் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர், ப்ரௌன் கலரில் லைட் கலரில் உங்களுக்கு பார்டர். இது வந்து சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க. நம்ம இந்த க்ரீனே நம்ம சொன்னோன்னா நிறைய க்ரீன் இருக்குது. இது வந்து ஒரு ப்ளூயிஷ் க்ரீனு. இந்த ப்ளூயிஷ் க்ரீனில் பார்டர் பாருங்கள், ஒரு லைட் கலரில் பார்டர், அதே இதில் லைட்டு. இது வந்து உங்களுக்கு முந்தி ப்ளவுஸு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், ரொம்பவே அழகான கலர், நல்ல ஒரு லைட் கலர் பார்டர். இந்த சைடு சென்டரில் பார்த்தீங்க, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் லைன் கொடுத்துருக்காங்க பாரு. இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு, இது வந்து ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இதுவும் ஒரு க்ரீன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு க்ரீன்லேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இதுக்கு இந்த லைட் கலர் பார்டர் எல்லாமே நல்ல லைட் ஷேடில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி. ஸோ நம்ம இப்போ எட்டு கலரையும் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை உடனே website W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். கூடவே நிறைய பேர் கேட்டிருந்தது இந்த லிச்சி புட்டா சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு எட்டு கலர் கொடுத்துருந்தோம். பட் இப்போ நமக்கு ஆர்டர் போட்டிருக்கப்ப மூணு மூணு கலர்ஸ் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒன்லி த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரவுண்டாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோட பார்டர், இது வந்து உங்களுக்கு முந்தி பாருங்கள். சாரியோட பாருங்கள், இதான் வந்து சாரியோட பல்லு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், நல்லா டார்க் கலரில். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? செம சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நேவி ப்ளூ வித் அந்த ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி டிசைனோட வரும். Saree வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். சாரியோட rate only three forty rupees. So நிறைய பேர் கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிராண்டாக வேணும்னு கேட்டவங்களுக்காக இந்த saree திரும்ப வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மூணு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டரை வந்து டக்குன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் வந்து சாரி ஒன் கே ஒரு saree கொரியர் சார்ஜ் வந்து ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் தான். மூணு saree வாங்கினீங்கன்னா டூ கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது வெயிட்டு. பாருங்க, செகண்ட் கலர் பாருங்கள், இதில் அழகான நேவி ப்ளூ வித் ரெட்டு. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. இதான் சாரியோட ஃபுல் வியூ வரும். இது வந்து பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும். இதான் வந்து ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர். இது வந்து உங்களுக்கு முந்தி நல்லா ரெட் கலரில் உங்களுக்கு முந்தி வந்துடும் வித் ப்ளவுஸு. இதை பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ரெட் கலரில் ப்ளவுஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வரும். முந்தி ஏதோ அதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வரும். மொத்தம் மூணு கலர்ஸ் தான். இது கடைசி கலர், அழகான ஒரு மெரூன் கலரில் க்ரீன் கலர். இதான் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இருக்கும். இந்த கலர் தான் உங்களுக்கு பாடி நல்லா வந்து கிராண்ட் லுக்காக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முந்தி ஃபுல்லாக வந்து முந்தி டார்க் க்ரீனில் வருது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த பாருங்கள், இந்த டார்க் க்ரீனில் வித்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து இந்த டிசைன் வந்துடும். சூப்பரான நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்கோம். த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஆர்டர் வந்து நீங்கள் பார்த்துட்டு உடனே வெப்சைட்டில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கெலாம் போட்ட saree வந்து ஒரு ஒன் ஹவர்லேயே நிறைய கலர்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.